Hello all, welcome to Divainme. இது வந்து மார்கழி மாதத்தோட அஞ்சாவது நாள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அழகாக சங்கு சக்கரமும் தாமரையும் இருக்க மாதிரி கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு தான் வெளியில் வந்தேன். ஆனால் ஒரு தாமரை பூ போட்ட பிறகு பார்த்திங்கன்னா இதையே வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் கலர் கொடுத்துட்டு அப்படியே விட்டுறலாம், சங்கு வந்து நெக்ஸ்ட் வீக் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப் பிளானே மாறி வேறு மாதிரி கோலம் ஆயிடுச்சு. சரி, நடுவில் தாமரை மட்டும் வரா மாதிரியே போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து டபுள் கலர்ஸும் கொடுத்து நல்லா அழகாக வந்து பொறுமையாக போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா வந்து எல்லாருக்குமே லீவ், அதனால் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம கோலம் போட்டுட்டு நல்லாவே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சமைச்சா போதும். மற்ற நாள் பார்த்திங்க அப்படின்னா நல்லா கடகடன்னு கோலமும் போட்டு முடிக்கணும், ப்ளஸ் வந்து ரெஸ்ட் எடுக்க முடியாது, அடுத்து குக்கிங் வந்து கண்டினியூஸாக பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம லீவ் அப்படின்றதுனால பொறுமையாக மதியானத்துக்கு சமைக்கிறது வந்து மதியானம் ஒரு அதாவது லெவன் தேர்ட்டிக்கு மேலே கூட நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். காலையில் டிஃபன் மட்டும் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து அழகாக இந்த மாதிரி கோலம் போட்டு முடிச்சாச்சு. இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிவிடுங்க. லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன் இந்த கோலத்துக்கு வந்து மார்க் டென்னுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒருத்தர் மட்டும்தான், ஒரு சிஸ்டர் மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. அவங்க ஐடி நேம் வந்து பார்த்தீங்கன்னா தனசேகரன் அப்படின்னு சொல்லி இருந்தது. உங்களுக்கு வந்து ரொம்ப thanks sister, நீங்கள் மட்டும்தான் வந்து அந்த வீடியோவில் அந்த மார்க்கு கொடுத்துருந்தீங்க. மற்றவங்க வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட்லேருந்து ரெகுலராக பார்க்குறவங்களும் சரி, யாருமே வந்து அதுக்கு மார்க் வந்து கொடுக்கவே இல்லை. அதனால் வந்து உங்கள் மேலே நான் கொஞ்சம் கோவமாக இருக்கேன். இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ரெகுலராக நீங்கள் வந்து நம்மளோட சேனலில் இந்த வீடியோவை பார்க்குறீங்க இல்லையா, உங்ககிட்ட வந்து நான் கோச்சிக்கிறேன் கண்டிப்பாக. நீங்கள் வந்து இந்த வீடியோக்கு மார்க் கொடுத்தே ஆகணும். அதாவது இந்த கோலத்துக்கு எவ்வளோ மார்க் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து மெசேஜில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து காலைல கோலம் போடும்போது வீடியோவெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி எடுக்கலை. ஏன்னா காலைல கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். ரிலாக்ஸ்டாக வந்து ரொம்ப அழகாக மெதுவாக வந்து எல்லா வேலையும் செஞ்சிட்ருந்தேன்னா அதனால் வந்து இந்த வீடியோ வந்து எடுக்கவே இல்லை. வீடியோ எடுக்கணும் அப்படின்னு கூட எனக்கு தாட்டே இல்லை. ஃபைனலாக எல்லாமே முடிச்சுட்டு கொஞ்சம் விடிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா தெளிவாக இந்த மாதிரி வந்து எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்றைக்கி வந்து இந்த மாதிரி எடுக்கலை. சரி, இப்போ வந்து அந்த சாம்பிராணி இருக்குது பார்த்தீங்களா, கப் சாம்பிராணி, அந்த இது வந்து வெளியில் காட்டவே இல்லை. பூஜை ரூமில் மட்டும் கொஞ்சம் ஸ்டிக் சாம்பிராணி வச்சு நான் வந்து பூஜையை முடிச்சுட்டு முடிச்சிருந்தேன். இப்போ வந்து வெளியில் இந்த கப் சாம்பிராணி வீடியோ எடுக்கும்போது அப்படியே வந்து ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அப்படியே இதை வெளியில் ஏற்றி வச்சுருந்தேன். ரொம்ப டிவைனாக பாசிட்டிவாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த காலையில் பொழுது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. நான் வந்து கொஞ்சம் லேட்டாக வீடியோவை வந்து ஷூட் பண்ணதுனால நல்லா வந்து காற்று அடிச்சது காலையில். அப்போவே வந்து வாசலில் இருக்க கோலம் பார்த்திங்கன்னா, அதாவது கோலமாவு நல்லாவே வந்து அப்படி இப்படி பிரிஞ்சு போயிருந்தது. உள்ளே போட்ட, அதாவது கேட்டுக்குள்ளே போட்டிருந்த இந்த துளசி மாடத்துக்கிட்ட போட்ட தாமரை எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த கலர்ஸ். வெளியில் பாருங்கள், தாமரையில் போட்ட அந்த ரெட் கலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த காற்று அடிச்சதுனால அப்படி இப்படின்னு ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த தரையில் போடுற கோலம் வந்து ஒரு ஹாஃப் டேக்கு மேலே நிற்கிறதே இல்லை. நல்லா காற்றடிச்சிது அப்படின்னா அதுக்கு வந்து கோலமாவு எல்லாமே பறந்து போயிடுது. அதாவது கலர் மாவு நல்லாவே பறந்து போயிடுது. மற்றபடி இந்த ஒயிட் மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக அப்படியே பிடிச்சி இருக்குது. அந்த மூட்டையில் வாங்கினது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. இனிமேல் வந்து உங்களுக்கு பெரிய வாசல் இருக்குது, டெய்லி பெரிய கோலமாக போடுவீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி மூட்டையாக வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது, லாபமும் கூட. மொத்தமாகவே த்ரீ டுவெண்ட்டி ருபீஸாக அந்த மூட்டை ரொம்ப நாளைக்கு வரும். ஒரு சிலவங்களுக்கு ஒன் இயர் வரைக்கும் கூட வரும். நான் போடுற விதத்தில் கோலம் பார்த்திங்கன்னா கோலமாவு நிறையவே காலியாகும், கொஞ்சம் பட்டையாகவே போடுவேன். நிறைய பேர் வந்து அந்த மெல்லிசாக கோலம் போடுவாங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நாளைக்கு அந்த கோலமாவு அந்த மூட்டை வந்து வரும். இது வந்து எல்லா மளிகை கடையில் கூட வந்து கிடைக்கும். நான் வந்து எங்கள் ஏரியாவில் இருக்கிற ஒரு மளிகை கடையில் தான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த டோர் மேட் பற்றி சொல்லணும், நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து காமிச்சிருப்பேன். இந்த செம்பருத்தி பூ வந்து ரியலிஸ்டிக்காக அப்படியே ரியலாக அங்கே இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள், நல்லா அழகாக இருந்துச்சு. இது தண்ணியை வந்து சூப்பராகவே அப்சர்வ் பண்ணுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டு வீடியோவில் வந்து லிங்க்கு கொடுத்துருப்பேன், அதில் நீங்கள் வந்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ப்ரைஸ் எல்லாமே ரீசனபிள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பிங்ஸ்லாம் வந்து எதுக்கு ஆட் பண்ணியிருக்கேன்னா, அந்த நம்ம வந்து தாமரை ஸ்டிக்கர் வந்து வாங்கியிருந்தோம் இல்லையா, ரெண்டு ஸ்டிக்கரு லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருந்தேன். இதை வந்து இந்த இடத்துல தான் ஸ்டிக் பண்ணுறதுக்காக தான் வாங்கியிருந்தேன். அதை வந்து ஒட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா காமெடியாகவே போச்சு. ஏன்னா வந்து இது வந்து ஆக்சுவலாக பிரித்து தான் ஒட்டணும். நான் அப்படியே வந்து ஒரு ஒட்டி பார்ப்போம், எதுக்கு பிரித்தோம் அப்படின்னா கொஞ்சம் சுருக்கம் எல்லாமே வந்துடும்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒட்டலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டேப் எடுத்து வேலை மெனக்கட்டு இது ஃபுல்லாக வந்து ஒட்டினேன். ஃபஸ்ட்டு ரெண்டு பக்கமும் வந்து ரெண்டு ஸ்டிக்கரையும் அழகாக ஒட்டிட்டு லைட் எல்லாம் கூட செட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்து அந்த மணி பிளான்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பிளாஸ்டிக்கில் வாங்கியிருந்தேன், மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். அதில் கூடவே பார்த்தீங்கன்னா லைட்டும் வந்துருந்துச்சு. ஸோ அது எல்லாமே கூட செட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து ஃபைனலாக எல்லா ஒர்க்கும் முடிஞ்சுதுடா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வீடியோவில் வந்து அவ்வளோவா தெரியல. பட் நேரில் பார்த்தீங்கன்னா என் பாப்பா முதற்கொண்டு இது மாதிரி போட்டால் நல்லா இல்லாமல் அந்த ஸ்டிக்கராக ஒட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் ஒட்டியிருந்தேன். இந்த லைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. அந்த குட்டி குட்டி ரவுண்டு பேட்ரிஸ் வந்து நம்ம வாங்கிக்கலாம். இது இது போயிடுச்சு அப்படின்னா நம்ம கடையில் வந்து விற்கிறாங்க. ஸோ அப்படியே வந்து வாங்கி இதில் போட்டுக்கலாம். அதனால் இந்த இடத்துல கொஞ்சம் லைட்டிங் வந்து ரொம்ப கம்மி. இந்த இடத்துல லைட்டும் போடாமல் விட்டுட்டோம். ஆக்சுவலாக இது வந்து நாங்கள் வேறு ஒன்று வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கேப் வந்து வச்சுருந்தோம். ஆனால் வந்து இந்த இடத்துல அந்த பொருள் வந்து வராததுனால நான் வந்து இந்த மாதிரி செட்டப்க்கே வந்து இதை சேஞ்ச் பண்ணிட்டேன். லைட்லாம் போட்டு எல்லாமே பண்ணிவிட்டு எல்லாம் அன்னபூர்ணி அம்மன் சிலை, அப்புறமா அந்த தீபம்லாம் காட்டுவோம் இல்லையா, அந்த இதெல்லாம் வச்சுட்டு ஃபைனலாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்க்கும்போது திருப்பி ஏதோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத மாதிரி ஒரு ஃபீல். அதனால் வந்து திருப்பியும் இதுவே அழகாக தான் இருக்குது, பட் நேரில் பார்க்கும்போது ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ மறுபடியும் முதல்ல இருந்து எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி லைட்லேருந்து எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு திருப்பி வந்து ஸ்டிக்கர்லாம் இது பண்ணிவிட்டு, ஆனாலும் கொஞ்சம் சுருக்கம் வந்துருச்சு. நான் பயந்த மாதிரியே நல்லாவே சுருக்கம் விழுந்துருச்சு. சரி, வேறு ஆப்ஷனே கிடையாது. எடுத்தோம் அப்படின்னா அந்த பெயிண்டெல்லாம் பிச்சுட்டு வர மாதிரி ஆகிடும். அதனால தான் வந்து இப்போ பாருங்கள், இதெல்லாமே எடுத்த பிறகு அந்த பின்னாடி இருக்க ஒயிட் கலரை எடுத்துட்ட பிறகு எப்படியும் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி ரெண்டு பக்கமும் ஓட்டிட்டேன். அழகாக வந்து சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, நேரில் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த ஒரு ஸ்டிக்கர் பார்த்தீங்க அப்படின்னா நைன்ட்டி செவன் ருபீஸ். நீங்கள் ஆன்லைனில் அப்படியே அப்படியே வந்து பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதே நைன்ட்டி செவனுக்கு வந்துடும். ஆனால் கேஷ் ஆன் டெலிவரி வாங்கினீங்க அப்படின்னா ஒன் டென் ருபீஸ்க்கு எனக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. டென் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக தான் வரும். நான் எப்போவுமே சிஓடி தான் வாங்குவேன் எல்லா பொருளும். அது ஏன்னு தெரியல, அதை அப்படியே வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது ரெண்டு ஸ்டிக்கர் நான் வந்து வாங்கியிருந்தேன் இல்லையா, அழகாக ரெண்டு பக்கமும் ஸ்டிக் பண்ணிட்டேன். அப்புறமா அந்த மணி பிளான்ட் வந்து பிளாஸ்டிக்கில் வாங்கியிருந்தேன்ல, ரொம்ப அழகாக அந்த இடத்துலையும் வந்து அப்படியே போட்டாச்சு. போட்டுட்டு இது ஃபுல்லாகவே லைட் செட் பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் அந்த அளவுக்கு அது லென்த்து இல்லை. அதனால் அம்மன் சிலைக்கிட்ட மட்டும் இந்த மாதிரி வந்து போட்டுட்டு ஃபைனலாக வந்து இப்படி தான் இருந்தது. ஃபைனல் லுக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இந்த கோமாதா ஹேங்கிங்ஸ் வாங்கியிருந்தோம் இல்லையா, பூஜை ரூமில் ரெண்டு பக்கமும் வைக்கிறதுக்காக. அதனால் வந்து இதை ஒட்டுறதுக்கு அந்த இடத்துல ஆணிலாம் நம்மளால் அடிக்க முடியாது. ஸோ வால் ஸ்டிக்கர் இந்த மாதிரி வந்து வாங்கியிருந்தேன். அந்த டபுள் டேப் தான் அது. அது போயிடுச்சுன்னா கூட நம்ம வந்து ஒட்டிக்கலாம். ஆல்ரெடி வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதையே வச்சு ரெண்டு பக்கமும் அதை வந்து ஒட்டிட்டு அதில் வந்து அழகாக இந்த கோமாதாவை வந்து நல்லா தொங்க விட்டாச்சு. ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது எனக்கு. இன்னும் கொஞ்சம் லென்த்தாக இருந்தாலும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பூஜை ரூமில் அந்த டிசைன்லாம் பண்ணும்போது அது கொஞ்சம் பெருசாக இருக்குது எங்களுக்கு. அதனால் எனக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தெரியுது. பட் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ப்ளெயினாக அந்த வால் இருந்ததுக்கும் இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணதுக்கும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுலேயும் ஒரு சொதப்பல் நடந்தது. என்னென்னா மேலே அந்த இது ஒட்டியிருக்கு இல்லையா, அந்த ஹூக்கு, அது வந்து இதுக்கு முன்னாடி ஸ்கை ப்ளூ கலர் ஓட்டினேன். அது வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகலை, கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு பிங்க் கலர் எடுத்து திருப்பி ஒட்டி இந்த மாதிரி ஃபைனல் லுக் இருக்குது. இதோட ஃபைனல் லுக்கும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.